கிறிஸ்துவில் பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறேன். லூக்கா 1:48, இதோ இது முதல் எல்லா சந்ததிகளும் என்னை பாக்கியவதி என்பார்கள். யோசேப்புக்கு மனைவியாக நியமிக்கப்பட்டிருந்த மரியாள் தேவனுடைய வல்லமையின் அபிஷேகத்தினால் தேவகுமாரனை பெற்றெடுக்கும்படி கர்த்தர் அவளை தெரிந்தெடுத்தார். தேவதூதன் மரியாளிடம் எல்லாவற்றையும் சொல்லும்போது, மலடியாயிருந்த எலிசபெத்துக்கு இது 6வது மாதம் என்று சொல்லி அவளிடத்திலே சொல்லும் பொழுது அவள் தன்னை முற்றிலுமாய் தேவனுடைய திட்டத்திற்கு அர்ப்பணித்தாள். அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, கர்த்தர் உங்கள் வாழ்க்கையில் ஒரு வைத்திருக்கிற ஒரு நோக்கம் என்ன என்பதை அவரிடத்தில் கேட்கும்படியான நேரம் இதுதான். இந்த தலைமுறையில் வாழும் உங்களை ஆண்டவர் ஒரு நோக்கத்தோடு அழைத்திருக்கிறார். அவர் உங்களை சிருஷ்டித்தார், இந்த பூமியில் கொண்டு வந்தார், இந்த யுகத்தில் உங்களை வாழ செய்திருக்கிறார் என்றால் அதற்கு பின்னால் நிச்சயமாகவே ஒரு நோக்கம் உண்டு. அந்த நோக்கத்தை நிச்சயமாக அவர் உங்களில் நிறைவேற்றுவார். இந்த யாக்கோபு லாபானை சந்திக்க போகும்போது தேவனை முகமுகமாய் சந்தித்தான். யாக்கோபை குறித்து தாம் கொண்டிருந்த திட்டத்தை பெத்தேலினுமிடத்தில் தேவன் அவனுக்கு வெளிப்படுத்தினார். பிரியமானவர்களே, நீங்கள் எங்கிருந்தாலும் அந்த இடம் தேவனுடைய வீடு என்று அர்த்தம் கொள்ளும் பெத்தேலாக விளங்கும். அதன் அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, உங்களுடைய எல்லா கேள்விகளுக்கும் பதில்களை பெற்றுக்கொள்ளும்படி நீங்கள் கர்த்தரை நோக்கி பாருங்கள். உங்களை பார்க்கிறவர்கள் நீங்கள் தேவனால் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள் என்று சொல்லி தேவனை மகிமைப்படுத்தும் நேரம் சீக்கிரமாய் வருகிறது. ஆகவே உங்கள் உள்ளத்தின் ஆழத்திலிருந்து அவரை துதிப்பீர்களா? நாம் ஜெபிப்போம். அன்பின் ஆண்டவரே, உம்மை துதிக்கிறோம் அப்பா. 2000 ஆண்டுகளுக்கு முன் மரியாள் மூலமாய் தேவகுமாரனாகிய இயேசு இந்த உலகத்திற்கு வந்ததற்காக அப்பா நாங்கள் உம்மை நன்றியோடு துதிக்கிறோம். நீர் உம்முடைய குமாரனை என்ன நோக்கத்தோடு இந்த உலகத்திற்கு அனுப்பினீரோ அந்த நோக்கம் இன்றைக்கும் நிறைவேறி கொண்டிருக்கிறபடியால் உம்மை நன்றியோடு துதிக்கிறோம் அப்பா. இன்றைக்கு எங்களை உம்முடைய நோக்கத்திற்காக அர்ப்பணிக்கிறோம் ஆண்டவரே. வேதத்தில் அநேக பரிசுத்தவான்களுக்கு அவர்களை குறித்த உம்முடைய திட்டத்தை வெளிப்படுத்தினீங்கப்பா. எங்கள் வாழ்க்கையில் உம்முடைய திட்டத்தை, அனாதி தீர்மானத்தை வெளிப்படுத்தி அதற்கு நேராய் நாங்கள் முழு பலத்தோடு முன் செல்ல எங்களுக்கு உதவி செய்வீராக. உம்முடைய நாமம் மாத்திரம் மகிமைப்படட்டும் அப்பா. எங்களை பார்க்கிறவர்கள் எங்களை பாக்கியவான்கள் என்று சொல்லுகிற அளவுக்கு உம்முடைய திட்டம் எங்கள் வாழ்க்கையில் நிறைவேறட்டும். உம்முடைய கரத்தில் ஒப்புக் கொடுக்கிறேன். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன், ஆமேன்.